ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Saai Rao Numerology நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம பார்த்துப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணுறாரு, ரிஷப ராசியில் புதன் சூரியன், மிதுன ராசிக்குள்ள குரு பிரவேசமாக இருக்காரு, கடக ராசியில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. இதில் செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் சந்திரனோட ஆட்சி கிரகமான சந்திரனோட சேர்ந்து இருக்கிறனால செவ்வாய் நீச்ச பங்க யோகத்தை பெறுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் கேது இருக்காரு, கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த மாதத்தில் வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் நடுவில் மற்ற கிரகங்கள் அடைபட்டு கிடக்கின்றன. இதுக்கு பேர் ராகுவுக்கும் முன்னாடி ராகு இருந்து பின்னாடி கேது இருந்தால் காலசர்ப்ப தோஷம். இது காலசர்ப்ப யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருந்திருக்கும். இந்த ஜூன் மாசத்துல வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுத்தாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் எல்லாருக்குமே. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். ஜூன் மாதம் ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்ல விதமாக தான் இருக்க போகிறது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள், மெயின் கிரக பயிற்சிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயின் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது புதன் அதே 6ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் ரிஷப ராசியில் இருக்காரு. இந்த மாதம் 15ஆம் தேதி ஜூன் 15ஆம் தேதி அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆனி மாத பிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் மறுபடியும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இந்த மாத கடைசியில் 29ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற, இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். எதுக்கு இந்த விசேஷமான நாட்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த நாட்களை வச்சு தான் உங்களுக்கு வந்து சில பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதாவது நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை இந்த நாட்களில் பண்ணால் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதாவது பராமரிப்பு செலவு பண்ணுறது இதெல்லாம் அன்னைக்கு பண்ணுறது விசேஷம், அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது விசேஷம். ஜூன் 9ஆம் தேதி 9/6 அன்று வைகாசி விசாகம் முருகனுக்குண்டான விசேஷமான நாள். முருகனை வழிபடுவது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். அன்னைக்கு இந்த காவடி எடுக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியா முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இது அம்பாளுக்கும் உகந்த நாளும் கூட. ஜூன் 10ஆம் தேதி அன்னைக்கு அனுஷம் காஞ்சி பெரியவருடைய மகாபெரியவருடைய ஜெயந்தி. அதே சமயம் அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. ஜூன் 11 புத்த பூர்ணிமா. ஜூன் 24 மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மழை அதிகரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்தால் மழை ஜாஸ்தியாகும். ஜூன் 25 அமாவாசை, அதாவது பித்திருக்கள் தினம்னு சொல்லக்கூடிய அமாவாசை என்று முன்னோர்கள் தந்தை இல்லாதவர்கள் தந்தைக்கோ, தாய் இல்லாதவர்கள் தாய்க்கோ, இல்லை இரண்டு பேரும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். அன்னைக்கு நீங்கள் கட்டாயம் இந்த திதி கொடுக்கணும். தந்தை இல்லாதவர்கள் கம்பல்சரியாக திதி கொடுக்கணும். தாய் இல்லாட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தந்தை இல்லை அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தர்ப்பணம் செஞ்சால் உங்களுடைய 5 தலைமுறைகள் சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியோட எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் இருக்கும். இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் தசமஸ்தானத்தில் இருக்கார். இப்போ லாபஸ்தானத்துக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வராரு. ஸோ ஜூன் 15க்கு மேலே லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பதவி உயர்வு, படிக்கின்ற குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், வம்ச விருத்தி ஏற்படுதல், உடன்பிறப்புகளால் ஆதாயம், மூத்த சகோதரர்கள் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. இதில் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அவரும் இந்த மாதம் முழுவதும் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு மாத கடைசியில். புதன் இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மிதுன ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் மாத கடைசியில் 22ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் இடத்துக்கு வராரு. அந்த சமயத்தில் மட்டும்தான் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் மாத பிற்பகுதி 22க்கு மேலே தான் செலவுகள் ஏற்படும். இதில் எந்த மாதிரி செலவுகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால் குடும்பத்தில் வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வருது. சரி, இது மட்டும் இல்லை, என்னுடைய வேலை விஷயமா நான் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தேன்னா, மாத கடைசியில் சுக்கிரன் வரப்போகிறாரு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு, ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ வந்து சனியின் பார்வையில் 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் இருக்கிற வேலையும் போகும். ஆனால் இந்த சனி பார்வை வர்றதுனால போன வேலை திரும்பி கிடைக்கும். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக விளங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா 2ஆம் வீட்டு அதிபதி 22ஆம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. தவறான வார்த்தை பிரயோகமோ அல்லது அதீதமான வார்த்தை பிரயோகமோ, அதாவது ஒரு விஷயத்தை சாதாரணமாக சொன்னால் முடிஞ்சு போச்சு, ஆனால் அதை பற்றி புலம்பி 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 கண்டினியூஸாக புலம்பினீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்வான்ட் வார்த்தைகள்லாம் வெளியில் வரும். நீங்கள் வந்து உங்கள் கணவரை பற்றி ஏதோ ஒரு எங்க இந்த வேலையை இவர் பண்ண மாட்டேங்கிறார், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறார், அதோட முடிஞ்சு போனால் பரவாயில்ல. ஆனால் அது அவரை பற்றி புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸை நீங்கள் ஒவ்வொன்றா லீக் பண்ணுவீங்க. இது அவருக்கும் உங்களுக்கும் மேலும் மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் புலம்புறதை குறைச்சிக்கோங்க. இந்த சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தி மூடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் புலம்பினீங்கன்னா அது உங்களுக்கு குடும்பத்துக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். வெளியில் புலம்புறதை நிறுத்துங்க.
குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சற்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை. அதனால் குடும்பத்தினர் யாரும் உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என் தலையெழுத்து இவங்ககிட்டலாம் கட்டின்னு மாரடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிட்டு போனோமே தவிர அவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணினீங்கன்னா அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படியே வளர்ந்துட்டே போகும். அது அதற்கு தீர்வே கிடையாது, எண்டே கிடையாது. ஏதோ ஒரு படத்தில் வந்து எனக்கு எண்டே கிடையாது, என் கார்டு போடுறீங்களா அப்படின்ட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வார்த்தைகள் எண்டே இல்லாமல் போயிட்டுருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. பேச்சை குறைப்பது அல்லது மௌனம் விரதம் அனுஷ்டிப்பது. வாரத்தில் 7 நாளில் வந்து ஏதோ ஒரு படத்தில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ராகவேந்தருக்கு இருக்கணும்னா சூப்பர் ஸ்டாருக்கு அதுக்கும் 2 1 தான்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை அம்பாளுக்கு, திங்கட்கிழமை சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு, புதன்கிழமை பெருமாளுக்கு, வியாழக்கிழமை ராகவேந்திரருக்கு ஆர் சூப்பர் ஸ்டாருக்கு, வெள்ளிக்கிழமை மறுபடியும் அம்பாளுக்கு, சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்குன்ட்டு வாரத்தில் இருக்கக்கூடிய 5 நாட்களும் 6 நாட்களும் மௌன விரதம் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு பணத்தை தேத்திக்கலாம். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம். இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு மேன்மேலும் நற்பலன்களாக அமைந்திட சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களுடன் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் செய்வதன் மூலமாக உங்களுக்கு தடைகளற்ற வாழ்க்கை அமைவதற்குண்டான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். அதாவது நம்ம இதுல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்ட்டு. இதுதான் அது. அதாவது பரிகாரம் பண்ணுறதுங்கிறது ஒரு விதம், அது ஒரு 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 போர்ஷன். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி செவ்வனே நடத்தணுங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவன் எவனும் வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்கவும் முடியாது, அதை வளப்படுத்தவும் முடியாது. நீங்கள் முயற்சி எடுத்தால் முடியும். அந்த முயற்சி தான் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு துவக்கிறதுக்கு உண்டான நாளாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் நடந்திட வேண்டும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் எண்ணிலோ அல்லது வாட்ஸ்அப் எண்ணிலோ தொடர்பு கொண்டு, நேரடியாக வருபவர்கள் டைரக்ட் எண்ணிலையும் வாட்ஸ்அப் மூலமாக கன்சல்ட் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் எண்ணிலையும் தொடர்பு கொண்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. மேன்மேலும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.